Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எங்கள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு ஃப்ரைடே vlog தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வந்துட்டு ஃப்ரைடே அப்படின்னாலே வந்து என்னோடய குக்கிங்காக தான் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் டைம் என்னோடய குக்கிங் தான் வீட்டில் இருக்கும். பட் இன்றைக்கி வந்துட்டு ஹபி ரெஸ்ட் டே கொடுத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி எதுவுமே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கப்ஸான் வந்துட்டு அல்ஃபாக்கம் எல்லாமே வாங்கிட்டு வந்து இன்றைக்கி லன்ச் வந்து இதுதான். நல்லா லேட்டாக தூங்கி லேட்டாக எந்திரிச்சு அஞ்சுமா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரும்போதே வந்து சாப்பாடு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இனி உட்காந்து இப்படி ஃபேமிலியோடு சேர்ந்து சாப்பிட்டுட்டு அதோட வந்துட்டு எதுவும் பிளான் எதுவும் இல்லை. ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் விலாகில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சரி, விலாகை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி ஒரே பிளேட்டில் வந்து சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து எல்லா நாளும் இல்லைனாலும் அந்த ஃப்ரைடேல என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி சேர்ந்து சாப்பிட ஆசைப்படுவோம். ஸோ இன்றைக்கி அப்படி தான் வந்துட்டு ஒரே பிளேட்டில் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து வேலை செய்கிற டென்ஷனும் இல்லை, அண்ட் வந்து க்ளீனிங் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு கவலையும் இல்லை இல்லையா? ஸோ ஒரு பிளேட் மட்டும்தான் இருக்கட்டும் அப்படின்ட்டு ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரி சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
A few moments later.
நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹப்பி வந்து கொஞ்சம் நேரம் இன்றைக்கி ஃப்ரைடே வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு படுத்துட்டாங்க. நானும் படுத்து பார்த்தேன். சரி, இன்றைக்கின்னு பார்த்து எனக்கு தூக்கம் வரல, ஏன்னா எந்திரிச்சதே லேட் அப்படிங்கிறனால. சரி அப்படின்ட்டு குட்டீஸுமே வந்து ஏதாவது குக்கீஸ் மாதிரி பண்ணுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து கோகோனட் குக்கீஸ் தான் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு அதோட உங்களோடையுமே ரெசிபி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது பண்ண ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நான் வந்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு கீ வந்து சேர்த்துருக்கேன். கீ ஆர் பட்டர் கூட சேர்த்துக்கலாம், ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டர். இது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு பொடி பண்ண சுகர் வந்து சேர்த்துக்கிறேன்.
இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஒரு விஸ்க் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி கீல செய்கிறேன். நீங்கள் வந்து பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் கூட ரூம் டெம்பரேச்சரில் இருந்த பட்டரில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பட்டர் வந்து மெல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சுகர் சேர்த்து இதே மாதிரி கூட செய்யலாம். பட் கீழே செஞ்சது செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த குக்கீஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்லா நீங்கள் வந்துட்டு இந்த விஸ்க் வச்சு விஸ்க் பண்ணும்போது என்ன ஆகும், அந்த எல்லோயிஷாக இருக்கிறது வந்து லைட் எல்லோவாக மாறும். ஸோ அந்த லெவலுக்கு நம்ம இந்த மாதிரி பீட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து இதோட நான் வந்து டெசிகேட்டட் கோகனட் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த கோகோனட் நல்லா பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு இந்த லெவலுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இன்னும் குறைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த மாதிரி. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோகோனட் குக்கீஸ் அப்படிங்கிறனால கோகோனட் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்போது நமக்கு அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடுத்து இதோட மெயின் இன்க்ரீடியண்ட்டான நான் வந்துட்டு ஃப்ளோர் வந்து சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவில் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்சு வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து விஸ்க் வச்சு ட்ரை பண்ணுறதை விட நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி மாவு டோ மாதிரி. Ghee and sugar and flour எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து பிசையும் போது இந்த மாதிரி தான் இருக்கும், ஒரு புட்டு மாவு மாதிரி. இது கூட வந்து ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம வந்து பால் சேர்த்து பிசைஞ்சோம் அப்படின்னாக்கா நமக்கு சப்பாத்தி மாவு டோ இருக்கும் இல்லையா, ஸோ அது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரெடி ஆகிடும். நல்லா திக்காக சப்பாத்தி மாவு எப்படி பிசைஞ்சு எடுப்போமோ அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ இப்போ இதை வந்துட்டு நல்லா கை வச்சு பிசைங்க. கை வச்சு பிசைஞ்சோம் அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வந்துட்டு அந்த டோ வந்து ரெடி ஆகும். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி. இது நம்ம ஹோம்மேடாக குட்டீஸ்க்காக ஹெல்த்தி வெர்ஷனாக பண்ணுறோம். ஸோ மைதாவில் பண்ணாமல் கோதுமையில் பண்ணிகிட்ருக்கோம். இதுவே வந்து மைதாலையும் பண்ணலாம். மைதாவில் பண்ணணும்னா இன்னுமே வந்து ஒயிட்டாக இன்னும் சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எது உங்களுக்கு விருப்பமோ அதில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இப்படி பிடிக்கிற லெவலுக்கு இந்த மாதிரி நமக்கு வந்து இந்த சப்பாத்தி மாவு டோ தான். பட் கையில் எதுவும் ஒட்டாது, ஏன்னா கீலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சா அப்படி பிடிக்கிற லெவலுக்கு நம்ம வந்துட்டு இந்த மாவு வந்து ரெடி பண்ணிக்கணும். ஸோ அவ்வளோதான். நமக்கு இப்போ வந்துட்டு டோ வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு ட்ரே இருக்கு இல்லையா, பேக்கிங் ட்ரே, அதில் வந்துட்டு நான் லைட்டாக ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு செட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன லெமன் சைஸில் ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி ஷேப் பண்ணி கை வச்சு ஒரு புஷ் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஷேப் வந்துடும், குக்கி மாதிரி. அது வந்து ஒரு சைடு வந்துட்டு அப்படியே நம்ம இந்த டெசிகேட்டட் கோகனட் வந்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருக்கேன். இதில் அப்படியே டிப் பண்ணி ஸோ இப்படி வச்சிட வேண்டியதான். இதே மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இது வந்துட்டு நமக்கு பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஒரு இருபது நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஸோ நம்ம வீட்லேயே நம்ம குட்டீஸ்க்கு அண்ட் ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ நம்ம ஹோம்மேடில் வீட்லேயே செஞ்சது அப்படிங்கிறனால என்ன கீ யூஸ் பண்ணியிருக்கோம், இல்லை என்ன பட்டர் யூஸ் பண்ணுறோம், அது எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இதே மாதிரியே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். ஸோ நான் எடுத்திருந்த மாவு அளவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு இவ்வளோ குக்கீஸ் வந்து வந்துருந்துச்சு. பேக்கிங் பவுடர் தான் யூஸ் பண்ணணும், பேக்கிங் சோடா இல்லை, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அண்ட் வந்து இப்போ நம்ம ப்ரீஹீட் பண்ண ஓடிஜியில் நான் வந்துட்டு ஒன் எயிட்டி டிகிரியில் பார்த்தீங்கன்னா, ஸோ இதுலேயே அந்த குக்கி மூடு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஃபிஃப்டி மினிட்ஸ் வச்சா போதும்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வைக்கிறேன். இடைக்கே ஒரு முறை வந்து பார்த்துக்கலாம். டாப் அண்ட் பாட்டம் கிரில் மூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுதான் அந்த ராடு வந்து ஹீட் ஆகும் இல்லையா மேலே கீழ் சைடு ரெண்டுலேயுமே, அந்த மூடு தான் பார்த்திங்கன்னா கேக்குக்காக இருக்கட்டும் குக்கிக்காக இருக்கட்டும் நம்ம வந்து செட் பண்ணணும். ஸோ அதுதான் வந்துட்டு செட் பண்ணியிருக்கேன். ஒன் எயிட்டி டிகிரி வச்சுருக்கேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகட்டும். அதுக்கு இடையில வந்துட்டு இந்த இடம்லாம் கொஞ்சம் மெஸ்ஸி ஆகிடுச்சு நான் வந்து அந்த குக்கியெல்லாம் பண்ணதில். ஸோ அதனால் எதையுமே வந்து கையோட க்ளீன் பண்ணிவிட்டு அப்படி வெளியில் கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்கும். அண்ட் குக்கி வந்து எப்போ ரெடி ஆகும் அப்படின்ட்டு எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதோட கிளம்புறதுக்காக. அண்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வெசல்ஸ் மட்டும் கிடக்கு. இதை வந்து அப்படியே போட்டுட்டு போகவும் மனசு இல்லை. சரி நீங்கள் கிளம்பிக்கிட்டே இருங்க, நான் வந்துட்டு இதை ஆஃப் ஆகிறதுக்குள்ளே இதெல்லாம் கழுவி வச்சுட்டு நானும் அப்படி ரெடி ஆயிடுறேன் அப்படின்ட்டு ஸோ இதை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வெளியில் போகும்போது நமக்கு தெரியாது, திரும்ப வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம தானே இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே நமக்கு ஒரு டென்ஷன் வரும் இல்லையா. ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு போகும்போதே ஜாலி மூடாக இருக்கும்போதே இதெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா வரும்போது நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் ஆகும். நம்ம வீட்டுக்குள்ளே வரோம், ஒன்றும் வேலை இல்லை, ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும் இல்லையா. அதனால தான் ஸோ டக்கு டக்குன்னு இதெல்லாம் முடிச்சிட்டேன். கிச்சன் சிங்க் எல்லாமே ஒரு வழியாக நீட் ஆகிடுச்சு. அண்ட் வந்து குக்கி பார்த்திங்கன்னா இங்கே சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு இது வந்து சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அண்ட் நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணினதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இதை வந்துட்டு நமக்கு பார்க்கும்போதே தெரியும் லைட்டாக வந்து செவந்து வந்திருக்கும் அந்த பாட்டம் சைடு எல்லாமே. இது வந்து அப்படியே கூல் டவுன் ஆகட்டும். நம்ம வந்து வெளில போயிட்டு வந்து இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம்.
ஸோ இப்போ ஃபைனலி வந்து வெளில கிளம்பியாச்சு. ஃப்ரைடே அப்படின்னாலே அந்த டே வந்து ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னா நம்ம வெளில போனால் தான் அந்த டே வந்து ஃபுல்ஃபில் ஆகுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறது, இந்தியாவிலலாம் நம்ம வந்துட்டு சண்டேல வெளில போவோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே வந்து ஃப்ரைடே அப்படின்னாலே வெளில போய் வந்தால் தான் அன்றைக்கி ஒரு ஏதோ ஒரு ஒரு திருப்தி கிடைச்ச மாதிரி இருக்கும். அது வந்து இந்த கல்ஃபில் இருக்கிறவங்களோட மனநிலை. ஏன்னா கல்யாணம் காட்சி அதெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணுறோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு வந்தால் தான் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதனால வந்துட்டு கிளம்பியாச்சு. எங்கே போக போகிறோம் அப்படின்னா, ஷகில் குட்டி வந்து ரொம்ப நாளாகவே ஒரு ஒரு இடத்துக்கு வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். ஸோ அந்த இடத்துக்கு போகணும் போகணும் போகணுன்ட்டு அங்கே தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம போக போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம் எங்கே போகிறோம் என்ன அப்படின்ட்டு. வெயிலுமே வந்து ரொம்ப வந்து கடுமையாக இருக்குது. வெயில் வந்து இப்போ தான் இங்கே தெரிய ஆரம்பிக்குது. நம்ம வெளில வந்தால் தான் வெயில் தெரியுது. வீட்டில் இருந்தோம் அப்படின்னா சுத்தமாக தெரியல. பட் வெளில வரும்போது தான் தெரியுது, எப்பா இவ்வளோ வெயிலாக இருக்கா அப்படின்ட்டு. கொஞ்சம் நேரத்துலேயே, இது நேரத்துலலாம் கிடையாது. ஆனால் நாங்கள் இப்போ கிளம்பி இருக்கிறதே மணி வந்து ஒரு அஞ்சரை மணி இருக்கும். அஞ்சரை மணியே என்ன கொடுமையாக அடிக்குது பாருங்கள் வெயில். ஸோ இப்போ எங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னாக்கா, காருக்கு வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வெளில கிளம்புனதுக்கு மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா, அது இங்கே உட்காந்துருக்கான் இல்லையா சகில் குட்டி வந்தான். ஸோ அந்த பிளேஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஷகீம்காக வந்து இந்த பிளேஸ்க்கு வந்தோம். கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து ஃபுட்பால் ட்ரைனிங் எடுக்கிறோம், விளையாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். இது வந்து ஒரு அவுட்டர் பீச். நாங்கள் ஏதோ வந்து எங்களோட எப்படி சொல்கிறது, ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கு வர மாதிரி அப்பப்போ கிளம்பி இங்கே வந்துடுவோம். இது வந்து ஒரு அவுட்டர் பீச்சு. ஆனால் இங்கே பீச் சைடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் இருப்பாங்க. ஆனால் பசங்க விளையாடுறதுக்கு இந்த இடம் கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து இங்கே கொஞ்சம் நேரம் நிறுத்திட்டு, ஸோ ஏதாவது டீலாம் எடுத்து வந்திருந்தோம் அப்படின்னா இங்கேயே இருந்து அந்த டீலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அந்த பீச்சுக்கு போவோம். இது வந்து இங்கே வந்திருக்கிறது வந்து இப்போ ஷகீம்காக வந்திருக்கோம். கொஞ்சம் நேரம் இங்கே விளையாடிட்டு கொஞ்சம் வெயில்லாம் தாழ்ந்ததுக்கப்புறம் போகலாம் அப்படின்ட்டு ஷகீம் சொன்னாப்புல. அதனால் வந்துட்டு இங்கே வந்தோம். ரெண்டு பேருமே அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த ஹெர்ஃபி அப்படிங்கிற ஷாப்பெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து எங்கள் அத்தா ஞாபகம் வந்துடும். எங்கள் அத்தா இப்போ இங்கே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க இங்கே தான் வந்து ஹெர்ஃபியில் தான் வந்து ஒர்க் பண்ணாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஜித்தாலாம் நான் வந்து வேலை செஞ்சேம்மா, அவங்க வந்து ப்ளம்பராக இருந்தாங்க. எல்லாமே வந்துட்டு நான் நான் இருக்கும்போது செஞ்ச ஷாப்பு இங்கே இங்கெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. அதனால் அதெல்லாம் பார்க்கும்போது அத்தா இங்கெல்லாம் வந்து வேலை செஞ்சுருப்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருக்கும். இப்போ இவங்க இங்கே இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் என்ன பண்ணுறது, எது எது எப்பப்போ நடக்கணும்னு இருக்கோ அப்பப்போ நடக்குங்கிற மாதிரி ஹப்பி இங்கே வந்தாங்க. அத்தை வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் அங்கே வந்துட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அவங்களோட Foreign life. இனி உடல் ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுள் நிறைஞ்ச ஸ்லாமத்தோட எங்களோட சந்தோஷமாக நீடோடி இருந்தால் அதுவே பெரிய சந்தோஷம். இங்கே இருந்தால் என்ன, அங்கே இருந்தால் என்னங்கிற மாதிரி. ஆனால் இதை பார்த்தா எனக்கு வந்து அந்த ஞாபகம் வந்துடும், அதான் இங்கே தானே இருந்தாங்க அப்படின்ட்டு. அதோட சகில் வந்து ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தான் இங்கே வரணும் வரணும்னு சொல்லிட்டுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த பீச்சுக்கு வரணுன்ட்டு தான். ஏன்னா இங்கே ஸ்கேட்டிங் பண்ணுறதுக்கு அவனுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால, இது ஒரு பெரிய ப்ரீட்ஜ் இல்லையா, ஸோ இங்கேருந்து போய் அங்கே இறங்குற வரைக்கும் இஷ்டத்துக்கு ஓட்டிகிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறனால ரொம்ப அடம் இங்கே வரணும் வரணுன்ட்டு கூட்டிகிட்டு வந்தோம். இந்த இடத்துக்கு வந்து கார்னிஸ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கார்னிஸ் வருவோம், ஆனால் இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. இங்கே நடக்கிற அக்கப்போர் அதெல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருங்க. நம்ம வந்து குக்கீஸ் வந்து எப்படி ரெடியாக இருக்குது அப்படிங்கிறத வீட்டுக்கு போயிட்டு பார்க்கணும் இல்லையா, ஸோ அதையும் பார்த்துருவோம்.
இப்போ நான் வந்து மிதிச்சா லைட் ஆஃப் ஆகும், ஆன் ஆகும், ஆஃப் ஆகும், ஆன் ஆகும்.
ம்,
இங்கேருந்து போக போகிறேன்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நம்மளுக்கு டயர்ட் ஆயிடுச்சுனாக்கும் இங்கேயே இறங்கிக்கலாம்.
வா போலாம்.
நாங்க இருக்கிற ஜித்தால இதெல்லாம் இருக்கு, எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
நீங்க இருக்கிற ஜித்தால இதெல்லாம் இருக்குன்னு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கா?
போலாம்டா.
ஓகேவா, ரைடு பண்ணலாம்.
One two.
வந்தப்ப ஏங்க நம்ம வந்தப்ப இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல லைட்டிங் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் லைட் எல்லாம்
ஆமா, குறைஞ்சிருச்சு. நல்லா இருக்கா?
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா.
என்னம்மா பார்த்தீங்களா அங்கேருந்து எவ்வளோ வேகத்தில் போனேன்னு?
அப்படி வேகமாலாம் வரக்கூடாது, ஸ்லோவாக தான் வரணும், சரியா? கைக்குட்டி சேஃபாக ஓட்டணும், ஸ்லோவாக வரணும், கீழே விழுந்துடக்கூடாது. நீ ஆசைப்பட்டு தானே கூப்பிட்டு வந்திருக்கா.
அப்புறம் இப்போ இதுல வந்துட்டு இந்த இதுல ஏறிடணும்.
டைம் என்ன பாப்பு?
டைம் என்ன? நைன் தேர்ட்டி ஆகுது.
நைன் தேர்ட்டியா?
ஆக்சிலேட்டர் பண்ணாத.
ஏ, ரொம்ப வேகமா போற.
எல்லாரும் பெண்களை தான் நிலாங்கிறாங்க, ஆனால் நான் உங்களை சொல்லுவேன்.
நிலன்.
அங்கே நிலன், இங்கே ஒரு நிலா இருக்கு, இங்கே மூணு நிலா இருக்கு, பார்த்தீங்களா? எஸ், ஒன்று குட்டி நிலா, இன்னொன்று மிட் நிலா, இன்னொன்று பெரிய நிலா. அந்த மாதிரி இங்கே மூணு நிலாக்கள் இருக்கு. நாங்கள் அப்படியே போகிறோம். அங்கே ஒரு பள்ளி இருக்கு, அழகா இருக்குல்ல. ஆனால் ஒரு பயம் இருக்காது, பசங்க எங்கடா அப்படிங்கிற பயம் இருக்காது.
கண்டிப்பா.
சேஃபாக வந்தாங்கன்னா விளையாடிட்டு வந்துடுவாங்க. இங்க வராங்க. மிடில்லே போங்க.
எஸ்.
நீங்க போயிருக்கீங்கல்ல
நான் போனதில்ல, சின்ன பிள்ளையில போயிருக்கேன்.
மாத்தூர் தொட்டிப்பாலம் நாகர்கோயில்ல இருக்கு. அது மேல இப்படிதான் நடந்து போனோம்.
ம்.
அப்ப இப்படிதான் கிரீனரியா இருக்கும். நல்லா இருக்குல்ல இந்த இடம்.
எஸ்.
அந்த பில்டிங்கை பாருங்க.
சிப்பி.
ஆ அங்கங்க ஒரு சிட் அவுட் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
ம்.
இதுல இறங்கிடுவோமா நம்ம?
ஆமா.
எஸ், ஃபைனலி நம்ம வந்து இந்த பிரிட்ஜோட எண்டுக்கு வந்தாச்சு. இடைக்க இடைக்க வந்து முடியலன்னா இறங்கிக்கிற மாதிரி வழி இருந்துச்சு. பட் ஆனால் நம்ம அந்த எண்டுலேயே வந்து இறங்கிடலாம் அப்படின்ட்டு இங்கே வந்துட்டோம். இங்கே அந்தளவுக்கு லைட்டிங் இல்லை. ஆனால் எப்படி க்ரீனரியாக இருக்குது பாருங்க. மரத்தெல்லாம் வச்சு நல்லா வளர்த்து வச்சுருக்காங்க. இது ஜித்தால எங்கங்க இந்த இடம்?
கார்னிஸ்.
ஆ, ஜித்தா கார்னிஸ். கார்னிஸில் இது ஒரு ஏரியா.
ஆமா.
நம்ம அன்னைக்கு வந்தது வந்து ஃப்ளோட்டிங் மாஸ்க்குக்கு வந்திருந்தோம் இல்லையா, அதே மாதிரி இது ஒரு இடம்.
நாங்கள் வந்து ஒரு பக்கம் அப்பாடான்னு உட்காந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னு சொல்லிட்டு பிள்ளைங்க மட்டும் போய் விளையாடிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி க்ரௌடும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு.
விளையாடியாச்சா பசங்களா?
ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு.
கிளம்பலாமா?
எனக்கு என்னன்னு விளையாடிட்டு வாங்க அப்படின்ட்டு நாங்கள் ஒரு பக்கம் உட்காந்துட்டு சும்மா செல்ஃபி அண்ட் வந்து ரீல்ஸ் அந்த மாதிரி சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். அதோடு வந்துட்டு
அதை ரெண்டு பிள்ளை தூக்கிட்டு போயிடுவோம்.
ஹலோ, கிளம்பியாச்சா?
திரும்ப கொஞ்ச நேரம் விளையாடி முடிச்சுட்டு அவங்களுக்கே அலுத்து போய் வாங்க போகலான்னு சொல்லும்போது கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. பசங்க எந்த பக்கம் போனானுன்னு தெரியல.
ஸோ வந்த வழியாகவே நம்ம திரும்ப போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
One hour later.
வீட்டுக்கு வந்ததுமே மொதல் வேலையாக என்னோடய குக்கீஸ் எல்லாம் எப்படி ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு தான் வந்தேன். செம்ம சூப்பராக ரெடியாக இருந்துச்சு. இந்த கோகோனட் எல்லாமே எவ்வளோ அழகாக அது மேலே பிடிச்சிருக்கு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட்டு ட்ரை அப்படின்ட்டு தான் சொல்லுவேன். ஒன்ஸ் ட்ரை பண்ணி நம்ம வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சோம் அப்படின்னாக்கா ஒன் வீக்குக்கு மேலேயே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா கிறிஸ்பியாக அண்ட் வந்துட்டு அந்த கோகோனட்டோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்டியாக செம்மையாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் இந்த கோகோனட் குக்கீஸ் வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாரெல்லாம் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையுமே மென்ஷன் பண்ணுங்கள்.
டாங்கி டாங்கி
காமிங்க, கலர் எப்படி வந்திருக்குன்னு திருப்பி காமிங்க.
சூப்பராக இருக்கு கலரு.
ம், சாப்பிடுங்க.
ம் ம் இந்த தேங்காய் கேக்கு மாதிரி.
எப்படி இருக்கு? தேங்காய் கேக்கு தான், தேங்காய் பிஸ் தேங்காய் ப பிஸ்கட் தான்.
ம் சூப்பராக இருக்கு. இது பேர் என்ன?
தேங்காய் பிஸ்கட், தேங்காய் Cookies, coconut cookie.
தேங்காய் பிஸ்கட்டு. சூப்பராக இருக்கு,
சுகர் எப்படி இருக்கு?
கரெக்டாக இருக்கு. நல்லா சேல் பண்ணலாம் போல இருக்கு செஞ்சா.
கோதுமை மாவு தான் ஹெல்தி.
ம் சூப்பர் சூப்பர். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ பக்காவாக இருக்கு. ம்
பீச்சுக்கு போனாலும் என் நினப்பெல்லாம் இது மேலே தான் இருந்துச்சு. வந்து இதை எப்படி இருக்கு பார்க்கணுன்னு. ம்,
இல்லை
செம்மையாக நல்லா அழகாக பேக்காகி சூப்பராக வந்திருக்குல்ல.
ம்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விலாகுமே நான் முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் வந்து நம்ம சேனலில் வரும். அதாவது ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Bye bye. Thanks for வாட்சிங்.